Pasungudil YouTube subscribe பண்ணுங்க. Pasungudil இந்த இதெல்லாம் லைவ்ல வரும் உங்களுக்கு. Pasungudil YouTube.
எங்க இருக்கிற?
தேர்தல் பரப்புரை துவங்கியிருக்கிறார். ஸ்ரீ அருள்மிகு அபிராமேஸ்வரர் ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் ஆலயத்திலிருந்து சிவாலயத்திலிருந்து வெற்றி சின்னமா மாம்பழம் சின்னத்தை வாக்கு கேட்டு மாநில தலைவர் annamalai அவர்கள் இதோ கும்பிட்ட கரத்தோடு அண்ணன் anbumani அவர்களுக்கு சி anbumani அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி கும்பிட்ட கரத்தோடு இதோ மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறார் மாநில தலைவர் annamalai IPS அவர்கள். தமிழகத்திலே 2026 ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டுமே ஆயின் இந்த vikiravandi இடைத்தேர்தலில் நீங்கள் மாம்பழம் சின்னத்தை வாக்களித்து இதில் ஒரு பிள்ளையார் சுழியாக நீங்கள் போட்டே ஆக வேண்டும் என்கிற விதமாக மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்டு இதோ வெற்றி வேட்பாளர் anbumani அவர்களுக்கு இதோ நமது மாநில தலைவர் annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் எழுச்சி பயணத்திலே தமிழகத்திலே தாமரை 24 தொகுதியிலே 49 லட்சம் வாக்குகள் பெற்று மலரச் செய்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வேட்பாளர் சி anbumani அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தை வாக்கு கேட்டு thiruvamathur கிராமத்திலே இதோ நமது மத்தியிலே annamalai அவர்கள்.
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுமாம்மா? இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் பெரியவர்களையும் தாய்மார்களையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பழங்குடி மக்களையும் இருகரம் கூப்பி மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ annamalai அவர்கள் anbumani அவருடைய வெற்றியை உறுதி செய்யுங்கள் என்று கேட்டு உங்களிடத்திலே உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு இருகரம் கூப்பி ஓம்பி விரும்பி நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வாக்களியுங்கள். தேசிய
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். மாநில தலைவர் annamalai, மாநில தலைவர் annamalai, மாநில தலைவர் annamalai.
மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள anbumani அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு இதோ உரையாற்றுகிறார்.
கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக 3 முறை பாரத பிரதமராக பொறுப்பேற்றிருக்கின்ற திரு நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்றவும், மருத்துவர் ஐயா அவருடைய ஆசையோடும், மாற்றம் முன்னேற்றம் anbumani ராமதாசனுடைய ஆசையோடும், இந்திய எழுச்சி நாயகர் அருமையண்ணன் annamalai அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளரும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து அங்கத்தினுடைய வேட்பாளராக என்னை நியமனம் செய்திருக்கிறார்கள்.
உள்ள குடந்த வண்டியில கொடுப்பா.
வருகின்ற பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை எனக்கு மாம்பழம் சின்னத்தை வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய பொறுப்பாதங்களை வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நன்றி.
விவசாய வீட்டினுடைய பிள்ளை, அவருடைய மனைவி கூட அரசு பள்ளியில ஆசிரியரா இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கிறாங்க. ஐயாவுடைய மனைவி ஒரு விவசாயி இருந்து ஒரு எளிமையான மனிதராக 2016 இதே பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மாம்பழம் சின்னத்துல போட்டியிட்டு அன்னைக்கே நீங்க 42,000 வாக்குகளை அள்ளி அன்பாக அண்ணன் anbumani அவர்களுக்கு அன்னைக்கே கொடுத்தேன். இன்னைக்கு 8 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் களத்துல வெற்றி வேட்பாளராக உங்களுடைய வீட்டு பிள்ளையாக அண்ணன் சி anbumani அவர்கள் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியை சார்ந்தவர். இந்த பகுதியினுடைய முன்னேற்றமே என்னுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும், விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு பின்தங்கிய மாவட்டமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை. இந்த பகுதியில தண்ணி பிரச்சனை அதிகங்கம்மா. இளைஞர்கள் படிக்கிறது கூட வசதி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மனித வளர்ச்சி குறியீடு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை பொறுத்தவரை தமிழகத்தில மிக மிக குறைவாக கடைசி 5 மாவட்டத்துல ஒரு மாவட்டமா இருக்குதுங்கம்மா. அரியலூர் கடைசியா இருக்குது, பெரம்பலூர். எல்லாரும் அம்மா தாயே உங்களுடைய பாதத்தை தொட்டு கும்பிடுறோம், ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். 70 ஆண்டு காலமாக நீங்கள் ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க. ஏன் 2021 கூட திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். 2021 கூட அந்த மைக் கொடுங்க.
2021 கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உறுப்பினரை தான் இங்கிருந்து உருவாக்கி சட்டப்பேரவைக்கு அனுப்பிச்சீங்க. என்ன பிரயோஜனங்க? இன்னைக்கு 3 ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது விக்கிரவாண்டிக்கு தொழில் வளர்ச்சி வந்திருக்குதுங்களா? இல்லை. குழந்தைகள் படிப்பதற்கு நல்ல தரமான கல்லூரிகள் வந்திருக்குதுங்களா? இல்லை. விக்கிரவாண்டியினுடைய தண்ணி பிரச்சனை தீர்ந்திருக்கா? இல்லைங்க. எதுவுமே நடக்கல. மறுபடியும் 13 அமைச்சர்கள், மறுபடியும் இடைத்தேர்தல், மறுபடியும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஆனால் அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்ணன் anbumani அவர்களுக்கு நாமல் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் பொழுது 2 விஷயத்தை நீங்க செய்து காட்ட போறீங்க. முதலமைச்சருக்கு இங்கே தோல்வி என்றால் அவருக்கு தெரியும் நம்முடைய ஆட்சியை மக்கள் ஏத்துக்கல, விக்கிரவாண்டியில வேற ஏதோ செய்தியை சொல்லி இருக்கிறாங்க, நம்ம ஆட்சியை மாற்றி ஆட்சி பண்ணணும், அடுத்த 2 ஆண்டுகள் மக்களுக்கு கீழே வந்து ஆட்சி பண்ணணும், ஊழல் எல்லாம் தமிழகத்திலே அதிகமாக இருக்கிறது, அதை மக்கள் vikiravandi மூலமாக செய்தியாக சொல்லி இருக்கின்றார். கள்ளச்சாராயம் எல்லா இடத்திலும் கூட தண்ணியை போல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அதற்கு ஒரு செய்தி கொடுக்கிறார். திமுகவினுடைய மக்கள் பிரதிநிதிகள் யாரும் கூட மக்களை சந்தித்து குறைகளை கேட்டு சரி பண்றது கிடையாது. அது vikiravandi மூலமாக செய்தியாக சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 233 தொகுதியும் vikiravandi மக்களை பார்த்து எங்கள் சார்பாக நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆட்சி சரியில்லை, அண்ணன் anbumani அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்கும் பொழுது முதலமைச்சருக்கு ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு எல்லோரும் உங்களை பார்த்து ஏங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு vikiravandi தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இந்த ஊர் மாறி இருக்குதுங்க. vikiravandi ஊரினுடைய சக்தி என்னன்னாங்க, தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை நீங்க நிர்ணயிக்க போறீங்க. எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு 1972 திண்டுக்கல் இடைத்தேர்தல் தமிழக அரசியலுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதியதோ, அதுபோல் vikiravandi 2024 நீங்க மாற்றி எழுத போறீங்க. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை கீழே உள்ளிருந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பாலு அவர்கள் சொன்னார், இது ஜனநாயகம் ஒரு பக்கமும் பணநாயகம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல். அன்பு சகோதர சகோதரிகளை, இடைத்தேர்தல்னாவே அட்டூழியம் பண்ணுவாங்க. இடைத்தேர்தல்னாவே அரசு இயந்திரத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி மோசமான ஒரு சூழலை உருவாக்கி ஆளும் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முயற்சிப்பாங்க. இதற்கு முன்பு ஈரோட்டில் இடைத்தேர்தலை பார்த்தோம். மக்களை எல்லாம் பட்டி பட்டியா அடைச்சு வச்சாங்க. ஒரு பட்டியிலிருந்து ஒரு அம்மா வந்தாங்க, தம்பி பட்டியல அடைச்சு வச்சா கூட பரவாயில்ல தம்பி, உதயநிதி படத்தை போட்டு பார்க்க சொல்றாங்க தம்பி, எப்படி தம்பி அந்த படத்தை பாக்குறதுன்னு பட்டியிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்தேன். இந்த விக்கிரவாண்டியில் அந்த கொடுமை உங்களுக்கு இல்ல. காரணம், இங்கே பாட்டாளிகள் இருக்கின்றார்கள், பட்டிகள் எல்லாம் பறந்து விடும் என்பது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும். அன்பு சொந்தங்கள், அங்க ஈரோட்ல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய திரைப்படத்தை பட்டியல் அடைச்சு 3 மணி நேரம் பார்க்க வச்சாங்க. அதுக்கு மக்கள் சொன்னாங்க, அண்ணே இதுக்கு பேசாம நாங்க ஓட்டு போட்டுறோம், படத்தை மட்டும் பார்க்க வைக்க விடாதீங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு விக்கிரவாண்டியில வேட்டி சேலை எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் வீதி வீதியாக வலம் வர்றாங்க.
நேற்று நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் எல்லோரும் வந்திருந்தார். நம்முடைய மருத்துவர் ஐயா நமக்கு தெரியும். மருத்துவர் ஐயாவுக்கு இனமாக இன்னைக்கு இந்திய அரசியல் எந்த ஒரு தலைவருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் முழு வாழ்க்கையும் கூட சமுதாய மாற்றத்திற்காக, யாரும் கூட சாராயம் குடிக்க கூடாது, மக்கள் படிப்பிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக மருத்துவராகி 5 ரூபாய் மருத்துவராக இருந்து அவருடைய மாமா, நம்முடைய மருத்துவர் ஐயா அவருடைய மாமா இவர் மருத்துவம் படிக்க போகும் பொழுது மூட்டை தூக்குனார் துறைமுகத்துல. அவருடைய இல்லத்திலே தங்கி மருத்துவ படிப்பு படித்து மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு 86 வயது முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்து சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடுறாங்க. பாருங்க, இந்த வயசுலையும் தினமும் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. vikiravandi யில ஒரு ஒரு தெருவாக ஒரு ஒரு கிராமமாக போய் இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி anbumani அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று எல்லா இடத்துக்கும் மருத்துவர் ஐயா வர்றாங்க. நேற்று நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவராக இருக்கக்கூடிய, இதற்கு முன் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் டாக்டர் anbumani ராமதாஸ் அவர்கள் தலைமையில நேற்று அந்த கூட்டம் நடந்தது. நம்முடைய எல்லா தலைவர்களும் வந்திருந்தாங்க. முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் GK Vasan அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்திருந்தாங்க, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் வந்திருந்தாங்க. எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லா நம்முடைய தொண்டர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியும். குறிப்பாக கிராமப்புறத்தினுடைய மறுமலர்ச்சி என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார். கிராமப்புறத்திலே வளர்ச்சி வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டம் இந்தியா செல்லும் என்று ஐயா நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக அகில இந்திய பிரதிநிதியாக ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவங்களை அனுப்பி வச்சிருந்தார். எல்லோரும் இணைந்து அந்த மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல அவ்வளவு மக்கள் வந்திருந்தார். அதை தடுப்பதற்கு திமுக காரங்க என்ன பண்ணாங்க? கூட்டத்துக்கு போகாம இருந்தா 2000 ரூபாய், நீ கூட்டத்துக்கு போகாதீங்க. அதையெல்லாம் தடுத்தும் கூட மக்கள் இங்கே ஒரு மௌன புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். vikiravandi யை பொறுத்தவரை மக்கள் ஒரு மௌன புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். என்ன நடந்தாலும், அரசு இயந்திரத்தை எவ்வளவு தவறாக பயன்படுத்தினாலும் கூட இந்த முறை எங்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, அதன் சார்பாக நிற்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, மாம்பழம் சின்னம், அண்ணன் சி anbumani அவர்களுக்கு தான் ஓட்டு போட போறோம். காரணங்க, திமுக அமைச்சர்கள்லாம் இந்த மலைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த புத்தி செல்வர் மலைக்கு முன்னாடி மழை வந்தோடனே அது கீழே விழுந்து செத்து போயிடும் ஈசன். இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் அந்த மலைக்கு இந்த மழையின் போது வரக்கூடிய ஈசலை போல இந்த இடைத்தேர்தலுக்கு ஈசலை போல சுத்திட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த 13 அமைச்சர்களை போய் பார்த்தா என்ன சொல்லுவாங்க உங்களைய? பொன்முடி என்ன வீட்டுக்கு போய் நீங்க குறை சொன்னா என்ன சொல்லுவாங்க? சகோதரியாக இருந்தா தாய்மாரா இருந்தா என்ன சொல்லுவாங்க? ஓசி அப்படிம்பார் இல்லைங்களா? ஓசி பஸ்ல தானே போறீங்க, ஓசின்னு பொன்முடி சொல்லுவார். இதெல்லாம் இடைத்தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை. ஒருவேளை KKSSR Ramachandran போய் பாத்தீங்கன்னா மனு கொடுத்தீங்கன்னா அதே மனுவை வாங்கி மடிச்சு உங்க தலையில டம்முன்னு அடிப்பார் அவர். ஒண்ணு இன்னொரு அமைச்சர் வந்து நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, அதனாலதான் உனக்கு இந்த பதவி கொடுத்த, நம்முடைய சாதியை தரை குறைவாக மேடையில் பேசுவான். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அவங்க பண்ற கூத்து. எலெக்ஷன் முடிந்து மேடையில இந்த தலைவர்கள் பேசக்கூடிய கூத்து. இன்னைக்கு மட்டும் உங்கள்கிட்ட வந்து அம்மா தாயின்னு வருவான். எலெக்ஷனுக்கு பிறகு ஜூலை 9ஆம் தேதிக்கு பிறகு இவர்கள் எங்க போனாங்கன்னே தெரியாது. காரணம், இவர்கள் ஈசல் பூச்சியை போல. ஆனா இங்க ஒரே ஒரு மனிதன் வெற்றியோ தோல்வியோ உங்களுக்காக மறுபடியும் உழைத்துக் கொண்டிருப்பார் என்றால் அது anbumani அவர்கள். 2016 42,000 ஓட்டு கொடுத்தீங்க, தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கார். 2024 களத்தில் நிற்கிறாங்க, தொடர்ந்து உழைக்க போறாங்க. ஆனா நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், உங்களுக்காக உழைப்பதற்காக முடிவு செஞ்சுட்டாங்க. எம்எல்ஏங்கிற அங்கீகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் anbumani அண்ணன் இருப்பான். உங்களுடைய குரலாக உங்களுடைய பிரச்சனை எல்லாம் சட்டமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு தலைவராக எம்எல்ஏ என்கின்ற அங்கீகாரம், சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அங்கீகாரம் இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் தாய்மார்கள் நீங்க தாங்கம்மா கொடுக்க முடியும். உங்களுடைய கை விரல்ல தான் அங்கீகாரம் இருக்கு. அதனால் இந்த முறை எது நடந்தாலும் கூட கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், பக்கத்துல தாங்கம்மா கள்ளக்குறிச்சி இருக்கு. திமுகவை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில இதுவரை 65 பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா இதுவரை முதலமைச்சர் எட்டி பார்க்கல. முதலமைச்சர் இதை விட வேற வேலை இருக்க மாட்டிருக்கிறது. 65 பேர், 65 குடும்பம், 65 குடும்பம் இன்றைக்கு வீதியிலே நின்று கொண்டிருக்கிறது. போன ஆண்டு இதே மாதிரி பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, மரக்காணம், விழுப்புரம் பகுதியில 22 பேர். இந்த ஆண்டு 65. நேத்து ஒருத்தர். எனக்கு தமிழகத்துல எல்லா இடத்திலும் கூட கள்ளச்சாராயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா முதலமைச்சர் அதை பத்தி பேசவே மாட்டார். ஆனா கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் கூட யாரை அனுப்பி வைப்பார்னா உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைப்பார். இதற்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்திலே வெள்ளம் வந்த பொழுது தென் தமிழகத்திற்கு போனார். கூடவே ஒரு சினிமா டைரக்டரையும் கூட்டிட்டு போயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து ஆக்ஷன் கட்டுன்னு சொன்னா தான் நடிக்க தெரியும், சினிமா போலதான் அரசியல். அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் தான் வெள்ளத்தை எல்லாம் பார்வையிட்டார். இங்கேயும் கூட உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் சார்பா வந்துட்டு பார்த்துட்டு கிளம்பி போயிடுறார். அதனால் எந்த பிரயோஜனமும் பொதுமக்களுக்கு இல்லை. அதனால் உங்களுடைய வாக்கு என்பது நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் தேர்ந்தெடுக்கலீங்கம்மா. பெரியவர்களே, தாய்மார்களே, சி anbumani என்கின்ற சட்டமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்கல. நீங்கள் உங்கள் வாக்கின் மூலமாக ஒரு சுத்தமான தமிழகத்தை உருவாக்க போறீங்க. அது vikiravandi யிலிருந்து ஆரம்பிக்குதுங்கம்மா. இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த எழுச்சி என்பது 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் கொண்டு அமர வைப்பதற்கு நீங்கள் போடக்கூடிய முதல் பிள்ளையார் சொல்லி அது thiruvamathurல இருந்து போடுறீங்க. சாதாரண ஊருங்களா? 1200 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். ராமபிரான் இங்கே வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு விட்டு சென்ற ஒரு ஸ்தல வரலாறு. திருநாவுக்கரசு அவர்கள் 6ஆம் நூற்றாண்டில் எழுதியிருக்காரு, இங்கே ராமபிரான் உங்களுடைய ஊருக்கு வந்து விட்டு சென்றதாக. பாருங்க எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சரித்திர ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். ராமபிரான் வந்த ஒரு ஊர், 1200 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில், லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட திருவாமாத்தூரிலிருந்து அந்த புரட்சியை நாம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம், நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே. அதனால்தான் மறுபடியும் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்ற மாதிரி எது வந்தாலும் வாங்கிக்கங்க, ஏன்னா அது உங்களுது, தடுக்காதீங்க. வர வேண்டியது வர வேண்டும், மக்களுடைய பணம் மக்களை நோக்கி வருது.
பாரத் மாதா கி
எது நடந்தாலும் அது நன்றாகவே நடந்துச்சு, அதையும் எடுத்துக்க. என்ன கொடுத்தாலும் நன்றாகவே கொடுத்தார்கள், அதையும் தவறே கிடையாது.
ஜெய் ஸ்ரீராம்.
ஆனால் வாக்கு மட்டும் தர்மத்தின்படி நீங்கள் மாம்பழ சின்னத்திற்கு அண்ணன் anbumani அவர்களுக்கு, ஒரு எளிமையான மனிதர், இவர் என்ன சுரங்க வச்சிருக்கிறாரா, சாராய கம்பெனி நடத்துறாருங்களா, என்னங்க பண்றாரு? அவர் சாதாரண மனுஷன், எங்கிருந்து பணம் கொடுப்பார்? சாதாரண மனிதர், மக்களுக்காக உழைப்பதற்காக நான் தயாரா இருக்கேன். பொன்முடி அண்ணன் வர்றாரு, டிஆர் பாலு அண்ணன் வர்றாருன்னா டிஆர் பாலு அண்ணன் கிட்ட சாராய பணம் இருக்குது கொடுப்பான் இல்லைங்களாங்கம்மா? இவர் சாதாரண உங்க ஊருக்காரர், விவசாயம் பண்றவர், எங்கிருந்துங்கம்மா பணம் கொடுப்பார்? அன்பையும் உழைப்பையும் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறார். நான் மக்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக முழுமையாக உழைத்து இந்த ஊருடைய முன்னேற்றத்திற்கு நான் பாடுபடுவேன் என்கின்ற உறுதிமொழியோடு களத்தில் இருக்கக்கூடிய anbumani அண்ணனை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்க இருக்கிறார், நம்முடைய சொந்தங்கள். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நம்முடைய ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி வந்த பிறகு விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு மோடி ஐயா 4777 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு கொடுக்கப்பட்டது 4777 கோடி. விழுப்புரம் ரயில் நிலையம் மேம்படுத்துவதற்காக 24 கோடி. விழுப்புரம் மாவட்டத்து மட்டுமே பாரத பிரதமருடைய வீடு கட்டு திட்டத்துல 76,904 பேர்த்துக்கு மோடி வீடு வந்திருக்குங்கம்மா. அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் 76,904 வீடுகளிலே வரக்கூடிய குடிநீர், மோடி குடிநீர் 2,67,008 வீட்டுக்கு மோடி தண்ணி இன்னைக்கு பைப்பு மூலமா வருதுங்கம்மா. இலவச கழிப்பறைகள் 2,48,964. எல்லாம் பாருங்கம்மா, லட்சத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். லட்சம் லட்சமாக வீடுகளுக்கு கழிப்பறை, லட்சம் லட்சமாக வீடுக்கு குடிக்கின்ற குடிநீர், லட்சம் லட்சமாக மோடி வீடுங்க வந்திருக்குது. மோடி ஐயாவுடைய காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டங்கம்மா. விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டுமே 1,88,474 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் வந்திருக்குதுங்கம்மா. நாங்கள் மிகவும் பெருமைப்படுவது, ஏன்னா ஒரு விவசாயினுடைய மகன், நானும் ஒரு விவசாயினுடைய மகன், நீங்கள் எல்லோரும் விவசாயம் பார்க்கிறீங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறீங்க. நாங்கள் மிக மிக பெருமையாக சொல்லுவது, தமிழகத்துல பாரத பிரதமருடைய சம்மான் நிதி, விவசாய கௌரவ நிதி அதிகம் பெற்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் விழுப்புரம்.
5,28,599 விவசாய பெருமக்கள். மறுபடியும் சொல்றேங்கம்மா, 5,28,599 விவசாயிகளுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல வருஷத்துக்கு 6,000 ரூபாய் மோடி ஐயா கொடுக்கிறாங்க. இதுவரை 34,000 ரூபாய் 5,28,599 பேர்த்துக்கு இந்த மாவட்டத்திற்கு பாரத பிரதமருடைய விவசாய கௌரவ நிதி வந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி முத்ரா கடனாக 5,104 கோடி ரூபாய் வந்திருக்கு. அது அருமை சொந்தங்களே, நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உலகம் போற்றக்கூடிய உத்தமர், அவருடைய ஆசை பெற்ற வேட்பாளர் அண்ணன் சி anbumani அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு இந்திய அரசியல் நல்லா உத்து பாருங்கம்மா, நல்லா உத்து பாருங்க. மருத்துவர் ஐயா போல அரசியல்வாதி இல்லைங்கம்மா, நான் உண்மையை சொல்றேன். எல்லா மாநிலத்துக்கும் போய் பார்க்கிறேன். ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து காந்தி ஐயாவுக்கு பிறகு ஒரு சபதம் எடுத்திருக்கிறாங்க.
பாரத் மாதா கி.
என்னுடைய கால் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் நான் போக மாட்டேன், ஆனால் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் செல்பவர்களை நாங்கள் உருவாக்கி அனுப்புவோம் என்கின்ற சபதத்தை மருத்துவர் ஐயா எடுத்திருக்கிறார். இந்தியாவில் இதுபோல தலைவர் எங்கேயும் இல்லை. பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் போகவே மாட்டார். அரசியல் எதற்கு இருக்கிறாங்க? சுத்தப்படுத்துவதற்காக, அதிகாரத்தை அவர் எடுப்பதற்காக. அப்படிப்பட்ட நம்முடைய டாக்டர் ஐயாவுடைய முழு அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய சி anbumani அண்ணன் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த நேரத்திலே நாம் வாக்களிக்கவில்லை. இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்கம்மா, உண்மை சொல்லணும். வலவீசி தேடினாலும் vikiravandi விழுப்புரத்துல அண்ணன் anbumani அவர்களை தவிர நல்ல வேட்பாளர் இல்லை. எந்த குற்றச்சாட்டு இல்லை. விவசாயினுடைய மகன், 2016 உங்களுடைய வேட்பாளர், 2021 கூட்டணி, 2024 இடைத்தேர்தல் மறுபடியும் நிற்கிறாங்க. உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இதை விட ஒரு தரமான நல்ல வேட்பாளர் எங்கிருந்து நம்ம கொண்டு வர்றோம். அதே நேரத்தில் என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்பு கடைசியாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். ஆண்டுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி. நாளைக்கு உதயநிதி இங்க வர்றார் thiruvamathurக்கு. உதயநிதி வரும்போது நீங்க என்ன கேட்கணும்? அண்ணே நீங்க வந்ததெல்லாம் சரி, 2021 உங்களுடைய தந்தையார் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் vikiravandikகு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். 3 வருஷம் ஆச்சு, நிறைவேற்றுறாங்களா இல்லையான்னு பாக்குறேன். அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி உங்க முன்னாடி நான் படிக்கிறேன், நிறைவேற்றினா இல்லையான்னு நீங்க சொல்லுங்கம்மா. வராக நதி கால்வாயை சங்கரபாணி தொண்டையாற்றுடன் இணைக்க ஆவண செய்யப்படும். இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில vikiravandikகாக சொன்னது. செய்யலீங்க. 2021 கொடுத்த தேர்தல் வாக்குறுதி செய்யல. vikiravandiyil அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும். தொடங்கினாங்களா? இல்லைங்க. அதனால தயவு செஞ்சு உதயநிதி ஸ்டாலின் வரும் பொழுது, அண்ணன் நீங்க வந்ததெல்லாம் சந்தோஷம், 2021 சொன்ன திட்டத்தையே நீங்க நிறைவேற்றல. 2 திட்டம் கொடுத்திருக்கிறீங்க. ஆனால் நீங்க இங்க மைக்கில் இந்த ரெண்டையும் இப்பவே இங்கிருந்து உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி, அப்பா நீங்க கையெழுத்து போடுங்கப்பா, இப்பவே கையெழுத்து போடுங்கப்பா, இந்த 2 திட்டத்தை கையெழுத்து போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அரசியல்ல ஒரு நேர்மை இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பிரச்சாரம் பண்ணா நேர்மை இருக்கு. சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாம மறுபடியும் 3 ஆண்டுகள் கழித்து வந்து மறுபடியும் புது வாக்குறுதி கொடுத்தா நாம் என்ன முட்டாளுகளாங்கம்மா? நாம் எல்லோரும் அறிவாளிகள் தான். நம்ம எல்லோருக்குமே அரசியல் என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். தாய்மார்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அரசு அறிவியல் கலை கல்லூரி வந்து அவங்க குழந்தைங்க போய் படிப்பாங்கல்லம்மா, நல்ல படிப்பு கிடைக்குமல்ல. ஆனால் நாளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே வரும்பொழுது நீங்கள் கேட்க வேண்டியது, அண்ணே 2021 நீங்க சொன்ன வராக நதி கால்வாயை சங்கரபாணி தொன்றையாற்றுடன் இணைக்குவோம்னு சொன்னீங்க, பண்ணல. பண்ணீங்கன்னா கொஞ்சம் குடி தண்ணீர் கிடைக்கும். அதே போல கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க, அதையும் செய்யல. இது ரெண்டையும் செஞ்சுட்டு நந்தன் காவலாய் திட்டம் உங்களுக்கு தெரியும். உள்ள ஏஜி சம்பத்தன் இருக்கிறாங்க, நம்முடைய மூத்த தலைவர், இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அவருடைய அப்பா ஏஜி கோவிந்தசாமி ஐயா, அவர் வந்து வேளாண் துறை அமைச்சராக இருந்த பொழுது அறிவித்த திட்டம் அது. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்து 5 முறை ஆட்சியிலிருந்து 6வது என்ன இப்ப சொன்ன செய்ய போறாங்களா? ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இவர்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றப் போவது கிடையாது. அதற்கு நாம் வந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்கள் எல்லாம் விவசாயிகளை மையப்படுத்தி நாம் கொண்டு வரப் போகின்றோம். ஆனால் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய அன்பான வேண்டுதலை இந்த நேரத்தில் வைக்கின்றேன். அண்ணன் சி anbumani அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மாம்பழம் சின்னம் நம்முடைய சின்னம், எல்லோருடைய சின்னம், பாட்டாளிகளுடைய சின்னம், விவசாய பெருமக்களுடைய சின்னம், ஏழை எளிய மக்களுடைய சின்னம், நேர்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய சின்னம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய சின்னம், மருத்துவர் ஐயா டாக்டர் ஐயாவுடைய சின்னம், எல்லா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவருடைய சின்னம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க செல்ல வேண்டும். எல்லோரும் ஓட்டு போடுங்கம்மா, நேர்மையா ஓட்டு போடுங்க. கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல என்ன வந்தாலும் அது உங்களுக்கு, அது உங்கள் சொத்து. எது நடந்தாலும் அது நல்லதுக்கு நீங்க எடுத்துக்கங்க. ஆனால் வாக்கு செலுத்தும் பொழுது நீங்கள் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞராக, டிவியில நல்லா பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக இருக்கக்கூடிய அண்ணன் பாலு அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக, மூத்த தலைவராக, இந்த பகுதியினுடைய அன்பு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அண்ணன் சிவகுமார் அவர்கள் இங்கு இருக்கிறாங்க, அவர்கள் நன்றி தெரிவித்து, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் புகழேந்தி அவங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு என்னுடைய நண்பத்தை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் VAT Kalivardhan அவர்கள் நன்றி தெரிவித்து, அண்ணன் ஏ ராஜேந்திரன் அவர்கள் நன்றி தெரிவித்து, அருமை சகோதரி மீனாட்சி நித்யாசுந்தரம் நன்றி தெரிவித்து, மாவட்ட பொதுச் செயலாளர் டாக்டர் பிரவீன்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்து, அதே போல இங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் புகழேந்தி அவர்கள், அண்ணன் அருள் அவர்கள் நன்றி தெரிவித்து, முன்னாள் மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் அண்ணன் பழனிவேல் அவர்கள் நன்றி தெரிவித்து, ஒன்றிய செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருவண்ணாமலை சார்ந்த அண்ணன் ஏழுமலை அவர்கள் இருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து, மாவட்ட பொருளாளர் விழுப்புரத்திற்கு குமாரசாமி அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் தங்கம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, இந்த மண்டலுடைய தலைவராக இருக்கக்கூடிய வினோத் அவர்கள் நன்றி தெரிவித்து, மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர் சுந்தரராஜன் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், பிரிவு தலைவர்கள் திருமலை அவர்கள், கோபாலகிருஷ்ணன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள், தொண்டர்கள் இங்க இருக்கிற முக்கியமாக நம்முடைய பத்திரிகையினுடைய நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த சுட்டிருக்கின்ற வெயில்ல செய்தியை சேகரித்து உங்களுக்கு தருவதற்காக அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, கடைசி காலகட்டத்தில் இருக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்காக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தலைவர்களுக்காக கடுமையாக நீங்கள் உழைத்து ஒரு அரசியல் சரித்திரம். vikiravandi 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 தான் மக்கள் பேசுவாங்க. திமுக ஜெயிச்சுட்டாங்கன்னா ஒரு வேளை ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிச்சாங்கன்னா மக்கள் ஒரே நிமிஷத்துல மறந்துடுவாங்க. ஆனா vikiravandi யிலே அண்ணன் anbumani அவர்கள் ஜெயிக்கும் பொழுது அது சரித்திரம். 25 ஆண்டுகள் vikiravandi தான், vikiravandi மாடல். vikiravandi மக்களை பாருங்க, எப்படிப்பட்ட மக்கள், எப்படிப்பட்ட மாற்றம் கொடுத்திருக்காங்க. எதற்கும் மயங்காதவர்கள் vikiravandi மக்கள். vikiravandi மக்களை மட்டும் திமுக காரன் எங்கெங்கேயும் ஏமாத்திட்டான், ஆனா vikiravandi மக்களை ஏமாத்த முடியலன்னு சொல்லுவாங்க பாருங்க. 10ஆம் தேதிக்கு பிறகு இது சொல்றாங்களே இல்லையான்னு பாருங்க. அப்படிப்பட்ட பெருமைக்கெல்லாம் vikiravandi யில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த பெருமைக்கெல்லாம் நீங்கள் சொந்தக்காரரா இருக்க போறீங்க. சுட்டிருக்கின்ற வெயிலே வந்து இந்த பிரச்சார கூட்டத்திலே பங்கேற்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தோழர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தாய்மார்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறாங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சின்னம் மாம்பழம் சின்னம் என்று மறந்து விடாதீர்கள். மாம்பழம் சின்னம் அண்ணன் சி anbumani அவர்கள் வெற்றி பெறப் போகின்ற சின்னம் மாம்பழம் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய். சைடு हो जाओ, साइड हो जाओ। ஜெய் சாப். நன்றி, நன்றிங்க அண்ணா, நன்றிங்க அண்ணா. ஜெய். வாங்க வாங்க வாங்க.